யாழ்ப்பாணம் கந்தரோடை பொன்னையா தோட்டத்தினை பிறப்பிடமாகவும் தற்போது கிளிநொச்சி வட்டக்கட்சியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சின்னத்தம்பி கோபாலன் அவர்கள் 25/4/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி சின்னத்தங்கச்சி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்றவர்களான மகாதேவி விசாலாட்சி வைத்திலிங்கம் பிள்ளை பிறைசூடி திலகர் மற்றும் பரஞ்சோதி பரமேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரரும், சின்னம்மா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான பாக்கியம் தர்மலிங்கம் மற்றும் தவமணி செல்வரத்னம், காலம் சென்ற தங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், யோகராணி திலகறஞ்சினி புருஷோத்தமன் கமலறஞ்சினி கோணேஸ்வரன் கேதீஸ்வரன் கஜேந்திரன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், உருத்திரகுமார் நடராஜன் சாரதா அகிலநாயகம் லக்ஷனா தர்ஷினி அனுஷாயினி ஆகியோரின் அன்பு மாமனாரும், அஜந்தன் அனந்து காலம் சென்ற ஆரணி ஆரணன் ஆரங்கன் ஜனார்த்தனன் ஜனனி ஜூலியன் யாழினி லசிதா கோஹின் சேரஜா பல்ஜன் காலினா கீர்த்திகா கபினா திவ்யன் டிலன் பௌசிகன் ஆருஜன் ஆகியோரது பாசமிகு பேரனும் அருண் அவர்களின் பாசமிகு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.